Bajaj Finserv தன்னுடைய ரெண்டு இன்சூரன்ஸ் கம்பெனிஸான Bajaj Allianz General Insurance Company என்ற பேஜிக்லையும் பஜாஜ் அலையன்ஸ் லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனின்ற பேலிக்லையும் அலையன்ஸ் பார்ட்னரான அலையன்ஸ் கேபிட்டலுடைய மொத்த ஈக்விட்டி கேபிட்டலை 24,180 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இதில் பேஜிக்னுடைய ஸ்டேக்கை 13,780 கோடிக்கும் பேலிக்ல இருக்கக்கூடிய ஸ்டேக்கை 10,400 கோடி ரூபாய்க்கும் Bajaj Finserv வாங்க போறாங்க. இதன் மூலமாக இந்த ரெண்டு கம்பெனியிலையும் பஜாஜ் குரூப்பினுடைய கண்ட்ரோல் 100% எட்டிவிடும். ஆனாலும் Bajaj Finserv ரெண்டு கம்பெனிலையும் 75% ஷேர் ஹோல்டிங்கை வச்சுக்க போறாங்க. அவங்களுடைய குரூப் கம்பெனிஸான Jamnalal and Sons and Bajaj Holdings 5%மும் 20%மும் வச்சுக்க போறாங்க. எப்போ இந்த கம்பெனி IPO பண்ணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. இன்னும் 2-3 ஆண்டுகள் ஆகும்னு சஞ்சீவ் பஜாஜ் தெளிவாக இன்று சொல்லியிருக்காரு. ஸோ இது ஒரு strategic move, long term move, எல்லோரும் எதிர்பார்த்த ஒரு முடிவு.